ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது thakkali rasam. thakkali rasam எப்படி வைக்கிறதுன்னு சிம்பிளாக சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தக்காளி, புளி கரைச்ச கரைச்ச புளி கரைச்ச, இது நெக்ஸ்ட்டு சீரகம், மிளகு, கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகாய், கடுகு உளுந்து பருப்பு, எண்ணெய், இதெல்லாம் உப்பு, சால்ட், இது இந்த ஐட்டம்லாம் தேவை. இது நான் எப்படி சொல்கிறதுன்னு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது எதுக்கு அப்படின்னா, இது நல்லா இது இதில் வச்சு மிளகு சீரகத்தெலாம் இடித்து போட்டால் Rasam வந்து நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். அதுக்காக தான் இது. இப்போ நான் இதில் வந்து மிளகு கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், மிளகு மிளகு சேர்த்து மிளகை நல்லா நச்சுக்கணும். அடுத்து அடுத்து அதோட நல்லா நச்சுக்கணும். அதோட அதோட இங்கே பாருங்கள், சீரகம் சீரகம் இருக்கா, சீரகத்தையும் அதோட போட்டுக்கோங்க. சீரகத்தையும் போட்டுட்டு நல்லா நல்லா அதோட அதோட நல்லா நச்சுக்கணும். அதுக்கடுத்து அதுக்கடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, ஏன்னா வாசத்துக்காக. மிச்சத்தை வந்து தாளிக்கும் போது போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வரமிளகா வரமிளகா கொஞ்சம் தாளிக்கும் போது போட்டுக்கலாம், பாதி இப்போ போட்டுக்கோங்க. பூண்டு எல்லாத்தையுமே போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா நச்சுக்கோங்க. இந்த இதில் வச்சு இந்த இதில் வச்சு நல்லா நச்சுக்கோங்க. இப்போ நல்லா நான் நச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து மிளகு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நச்சுக்கிட்டேன். இதை மிக்சியில் அரைச்சாலும் அரைக்கலாம். ஆனால் மிக்சியில் அரைச்சா ஃபுல்லாக அரைஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் அரைஞ்சும் அரையாமையும் இருக்கனால இது நல்லாயிருக்கும் ரசத்துக்கு. மோஸ்ட்லி இப்படி செய்கிறது தான் நல்லதும் கூட. ஸோ நான் நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இந்த புளி கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, புளி கரைசல் செஞ்சு வச்சுருக்கேன். இதோட வந்து இப்போ தக்காளி அதில் பிசைஞ்சு போட்டுக்க போகிறேன். தக்காளி மூணு தக்காளியும் பிசைஞ்சு போட்டுக்க போகிறேன். புளியை வந்து கம்மியாக தான் எடுத்து ஊற வச்சு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். தக்காளியை தான் நிறையா போடணும், ஏன்னா இதுக்கு பேர் thakkali rasam. தக்காளியை நிறையா போட்டால் தான் சுவை கொடுக்கும். புளி வந்து சுவை கொடுக்காது. தக்காளியை நிறையா சேர்க்கணும். புளியை கம்மி பண்ணிக்கிட்டு தக்காளியை தான் நிறையா சேர்க்கணும். இப்போ இந்த தக்காளி இருக்குல்ல, தக்காளியை பாருங்கள், நான் உடச்சி விட்டுட்டு பிசைஞ்சிக்கிறேன். அது மாதிரி எல்லா தக்காளியும் போட்டு இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து நல்லா கரைச்சிட்டேன். தக்காளி மூணு தக்காளியும் போட்டு நல்லா கரைச்சிட்டேன். இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாக க ஃபுல்லாக புளி கரைச்சலோட தக்காளியும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டேன். கரைச்சி இப்போ எடுத்து வச்சு வச்சு ஜூஸ் ரெண்டையும் சேர்த்து அடித்து நம்ம க கரைசல் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நெக்ஸ்ட்டு இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வானொலி சட்டியை வைக்க போகிறேன். சட்டி நல்லா ஹீட் வரணும். ஓகேயா, சட்டி இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, எண்ணெய் சேர்க்க போகிறேன். Rasam அப்படிங்கிறதுனால ரசத்துக்கு வந்து எண்ணெய் நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஏன்னா Rasam வந்து ஃபீவர் அப்போ, உடம்பு சரியில்லப்போ சாப்பிட்ற ஐட்டம், செரிமானத்துக்காக சாப்பிட்ற ஐட்டம். அதனால எண்ணெய் வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ இந்த எண்ணெய் நான் போட்டிருக்கேன் எண்ணெய் கரெக்டான அளவு. இப்போ நான் எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதில் வந்துட்டு கடுகு உளுந்த பருப்பு கடுகு உளுந்த பருப்பு போட்டுட்டேன். போட்டுட்டு நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் வரமிளகாவும் எடுத்து தனியாக வச்சேன், அதையும் இதில் சேர்த்துட்டேன். சரிங்களா? அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டேன். இப்போ அடுத்து என்ன பண்ண போறேன்னா, இப்போ நான் இங்கே நச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ நச்சு வச்சிருக்கேன் இந்த இதெல்லாம் இந்த இதை வந்து இதில் வந்து இப்போ நான் சேர்க்குறேன். இப்போ சேர்த்துட்டேன், இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்துட்டு இந்த கிளறி விட்டுட்டேன். இப்போ அதோட என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த தக்காளியை வந்து நான் நல்லா கரைச்சிட்டேன். இருந்தாலும் இப்படி பண்ணால் இந்த தக்காளியோட இதெல்லாம் வரும், தோல்லாம் வரும். அந்த தோல் எல்லாத்தையும் இப்படி அரிச்சு நான் அதில் கொஞ்சம் போட்டு போட்டுக்கிறேன். ஏன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கினா கொஞ்சம் ருசி கொடுக்கும், நல்லாவே ருசி கொடுக்கும். நல்லா வதங்கினா, எண்ணெயில் வதங்கினா நல்லாயிருக்கும். ஸோ இதை நான் இதோட தோல்லாம் அரிச்சு தோல் அரிச்சு இந்த இந்த புளி இந்த புளி கரைச்சலில் உள்ள தோல் எல்லாத்தையும், தக்காளி தோல் எல்லாத்தையும் அரிச்சு நான் இதில் போட்டுட்டு அதையும் சேர்த்து நான் வதக்க விடுறேன். எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வதங்க விடுறேன். இப்போ என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள் சேர்க்கணும். மஞ்சத்தூள் சேர்க்கணும். மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போ போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் இதோட கிளறி விடுறேன் நல்லா. இப்போ நல்லா கிளறிட்டேன். இப்போ என்ன பண்ண போறேன்னா, இப்போ நம்ம நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கரைச்சல், இந்த புளி கரைச்சல், புளி தக்காளியோட கரைச்சல். இப்போ இதில் வந்து இதை ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்க, இதில் ஊற்றிட்டேன். சரிங்களா? ம் ஊற்றிட்டேன். ஓகே, இப்போ என்ன பண்ண போறேன்னா உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சேர்த்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், வாய்க்கு இதமாக இருக்கும். ஸோ உப்பு ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நான் எடுத்த புளிக்கரைசலுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்க்கணும். அது மாதிரி நான் உப்பு சேர்த்துட்டேன். கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் சேர்த்துட்டு இப்போ ஒரு கிளறி கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு இப்போ நான் வந்து ஆல்ரெடி புதினா தழை, சாரி மல்லித்தழை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை தூவி விட போகிறேன்.
தூவி விட்டாச்சு. Rasam வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், ரசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வர ஒரு கொதி வந்ததோட ஆஃப் பண்ணிட வேண்டியதான். Rasam வந்து ஒரு கொதி கொதிச்சா போதும். ஒரு கொதி கொதிச்சதோட ரசத்தை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஓகேயா? இப்போ நான் இப்போ இப்போ ஃபுல்லாகவே இருக்கட்டும், அடுப்பு ஃபுல், அதாவது நடுத்தரமாக இருக்கட்டும், கொதி கொஞ்சம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். பாருங்க, இந்த Rasam வந்துட்டு கொதி கொதிச்சிருச்சு. இது மாதிரி பொங்குது பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப நேரம் வச்சா கடுத்து போயிடும் Rasam. வாய்க்கு வைக்க ரொம்ப புளிக்கும், அதாவது ரொம்ப கடுத்து போயிருக்கும். ஸோ இப்போ ஒரு கொதி வந்ததுமே நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். பாருங்க, இப்போ சுவையான தக்காளி rasam ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு மிளகு சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கேன். thakkali rasam செரிமானம் ஆகும். ஃபீவர் உள்ளவங்க வந்துட்டு ஊற்றி சாப்பிடலாம். நல்லா ஒரு இது நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சர் food இது. இதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.